வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் மாநாட்டிற்கு தற்பொழுது நிபந்தனைகளுடன் போலீசார் அனுமதி அளித்திருப்பதாக தகவலானது கிடைத்திருக்கிறது. குறிப்பாக தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் அவர்கள் கடலூரில் வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அவர் அதை முடித்துக்கொண்டு விழுப்புரம் எஸ்பி ஆபீஸ் செல்ல இருக்கிறார். அங்கு அவருக்கு சீலிடப்பட்ட அந்த இதையில் அனுமதி அளித்ததற்கான அந்த கடிதமானது அளிக்கப்பட இருக்கிறது. இதில் பெண்களுக்கு முறையான கழிவறை வசதி செய்து தர வேண்டும். அதே போன்று தேசிய நெடுஞ்சாலையில் மாநாடு நடைபெறுவதால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்படாத வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று முன்னர் அளித்த கடிதத்தில் ஒன்றரை லட்சம் பேர் கலந்து கொள்வார்கள் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது ஐம்பதாயிரம் பேர் மட்டுமே கலந்து கொள்வார்கள் என அந்த கடிதம் வாயிலாக தமிழக வெற்றி கழகமானது பதிலளித்திருக்கிறது. இதையெல்லாம் ஆராய்ந்து தற்பொழுது போலீசார் வந்து அனுமதி அளித்திருப்பதாக தகவலானது கிடைத்திருக்கிறது. விழுப்புரம் மாவட்டத்தின் பொறுப்பாளர் பாரதி அவர்கள் இந்த தகவலை தற்பொழுது செய்தியாளர் அவர்களிடம் தெரிவித்திருக்கிறார். இருந்தாலுமே கூட இதற்கான முறையான அறிவிப்பினை தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள்தான் வந்து வெளியிடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அனைவரும் திரளாக பொதுமக்களுடன் மட்டுமல்லாது தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் குடும்பத்துடன் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு சிறப்பித்து வெற்றி மாநாடாக நடத்தி காட்ட வேண்டும் என்று அந்த அறிக்கையானது வெளியிடப்படும் என தெரிய வருகிறது. மொத்தம் முப்பத்தி மூன்று நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த முப்பத்தி மூன்று நிபந்தனைகளையும் அவர்கள் முழுமையாக கடைபிடிக்க வேண்டும். இதில் ஏதேனும் ஒரு நிபந்தனை கடைபிடிக்கப்படாது விட்டால் கூட வருங்காலத்தில் வழக்கு பதிவு செய்யப்படும் என்றும் எச்சரிக்கை அளித்திருக்கின்றனர். இதனால் முறையான ஒரு வழிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும், நிர்வாகிகளுக்கு தெளிவான வழிகாட்டு நெறிமுறைகளை வழங்க வேண்டும் என்றும் போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது நிபந்தனைகளுடன் போலீசார் அனுமதி அளித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதற்கான அறிவிப்பினை விரைவில் நடிகர் விஜயும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய் அவர்கள் வந்து பார்த்தோமேனால் அறிக்கையாகவோ அல்லது செய்தியாளர் சந்திப்பின் வாயிலாகவோ தெரிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் ஒரு சில தினங்களில் இதற்கான அறிவிப்புகள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழக வெற்றி கழகத்தின் கட்சி செயல்பாடுகள் தற்பொழுது சூடு பிடித்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். வரக்கூடிய காலத்தில் பணிகளை வேகமாக முன்னெடுப்பதற்கான அனைத்து வித நடவடிக்கைகளையும் நிர்வாகிகளுக்கு தற்பொழுது பொதுச் செயலாளர் அவர்கள் பிறப்பித்து உத்தரவானது பிறப்பித்திருக்கிறார். இந்த மாநாட்டிற்கு நிபந்தனை கூடிய அந்த அனுமதி கிடைத்திருப்பதாக தற்பொழுது செய்தியானது கிடைத்திருக்கிறது.